Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இன்று காசாவினுடைய அப்டேட்டுகளில் மத்திய கிழக்கு ஒரு பரபரப்பான சூழலில் இருக்கிறது. ஒரு போர் சூழலில் இருந்து கொண்டிருப்பதாக பல செய்திகள் வருகின்றது. அந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்னால் காலம் சென்ற மரியாதைக்குரிய பலஸ்தீன மக்களின் தலைவரும் உலக முஸ்லிம்களின் அன்பை பெற்றவருமான இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய இறுதி பயணத்தின் போது நடந்த ஒரு அழகான காட்சியினுடைய புகைப்படம் கிடைத்திருக்கிறது. அந்த காட்சியையும் அந்த புகைப்படத்தையும் அந்த புகைப்படத்தினுடைய அந்த சூழலையும் உங்களுக்கு முதலில் விளக்கி விடுகிறேன். இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் என்பது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானை நோக்கி செய்யக்கூடிய விமான பயணம். அந்த பயணத்தின் போது அவர் விமானத்தினுடைய இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய கையில குர்ஆன் விரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குர்ஆனை அவர் ஓதிக்கொண்டிருக்கிறார். அவர் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்கத்திலேயே சூரத்து நிசாவினுடைய எழுபத்தி நாலா எழுபத்தி நாலாவது அத்தியாயம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த அத்தியாயத்தை முதலில் சொல்லிவிடுகிறேன். அந்த சூரத்து நிசாவினுடைய எழுபத்தி நாலாவது அத்தியாயத்தில் பல் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யஷ்ரவுனல் ஹயாத்த துன்யா பில்லாஹிரா வமன் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ் ஃபயுக்தல் அவ் யக்லிப் ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அஸீமா என்பதுதான் இந்த வசனம். இந்த வசனத்தினுடைய பொருளை கேட்டால் உண்மையிலேயே நீங்கள் மெய் சிலிர்த்து போவீர்கள். அவருடைய இறுதி பயணத்தின் போது, அவர் ஷஹீதாகுவதற்கு முன்பு செய்யக்கூடிய இறுதி பயணத்தின் போது, ஒரு போராளியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய அந்த இறுதி இறுதி பயணத்தின் போது அவர் வாசிக்கின்ற அந்த குர்ஆன் வசனத்துல இருக்கக்கூடிய செய்தி, பல் யுகாத்தில் பி சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில போர் செய்யுங்கள், அல்லதீன யஷ்ரூனல் ஹயாத்த துன்யா பில் ஆஹிரா, மறுமைக்கு பகரமாக இந்த உலக வாழ்க்கையை விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு எதிராக அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் செய்யுங்க, போர் செய்யுங்கள். உமை யுகாத்தில் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில எவன் போர் செய்கின்றானோ ஒன்னு, அது அங்க ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நடக்க முடியும். ஒன்று யுக்குத்தல், போர் செய்யக்கூடியவர் கொலை செய்யப்படுவாரு, வீர மரணம் அடையக்கூடிய நிலைமை ஏற்படும். அவ் யக்லிப், அல்லது வெற்றி பெறக்கூடிய நிலைமை ஏற்படும் என்று அந்த போருடைய போர்ல இருந்து ரெண்டு தானே, ஒண்ணு வந்து வெற்றி அல்லது வீரமரணம், இதான் அந்த போருடைய இலக்காக இருக்க முடியும். அப்போ ஒன்னு அவர் கொலை செய்யப்படுவாரு, அல்லது அவ்வைய அல்லது செய்வாரு, வெற்றி பெறுவாரு.
சொல்லிவிட்டு இறுதியில் அந்த வசனம் வருகிறது. இப்போ சௌஃப நுஅ்தீஹி, அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யக்கூடியவங்களுக்கு இப்போ சௌஃப நுஅ்தீஹி அவர்களுக்கு நாம் கொடுப்போம் அஜ்ரன் அலீமா, மிகப்பெரிய மகத்தான கூலி அவங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம் என்று இந்த அத்தியாயம் முடிகிறது. இந்த அத்தியாயத்தை தான் அவருடைய இறுதி பயணத்தின் போது இறுதி காலங்கள்ல அந்த கடைசியான நேரத்தில் அவர் விமானத்தில் இருக்குகின்ற பொழுது ஓதிக்கொண்டிருப்பதாக அறிய முடிகிறது. ஒரு மனிதனுடைய கடைசி காலகட்டங்கள் எப்படி இருக்கிறதோ அந்த அடிப்படையில் அவருடைய முடிவு இருக்கும் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாகவும் நமக்கு அமைகிறது. அவர் மரணிப்பதற்கும் சில தினங்களுக்கு முன்பு உலக சமுதாயத்திற்கு ஒரு வேண்டுகோளை வைத்தார். அதாவது இஸ்ரேலிய சிறைகள்ல கைது செய்யப்பட்டு பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட பலஸ்தீன மக்கள் இஸ்ரேலிய சிறைகள்ல இருக்கிறார்கள். அந்த சிறைகளில் இருக்கக்கூடியவங்க பல்வேறு நோக்கங்களுக்காக வேண்டி கைது செய்யப்பட்டவங்களை கைது செய்யப்பட்டவர்களை இஸ்ரேல் சித்திரவதை செய்கிறது, கொடுமை செய்கிறது, அவர்களின் மீது மனித உரிமை மீறல்களை அவர்களின் மீது நடத்துகிறது. இவைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். காசாவினுடைய இனப்படுகொலை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதை வலியுறுத்தி ஆகஸ்ட் மூன்றாவது நாளை நான் காசா தினமாக அறிவிக்கிறேன். அந்த தினத்தில உலகில் உண்டான எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய பலஸ்தீனத்தை நேசிக்கக்கூடியவர்கள், மனிதாபிமானத்தை நேசிக்கக்கூடியவர்கள், விடுதலை விரும்பிகள், பொதுஜனங்கள், நடுநிலையான மக்கள் அனைவர்களும் அவரவர் நாடுகளுடைய தலைநகரங்களிலே முக்கிய நகரங்களிலே குழுமி காசாவிற்கு ஆதரவாக உங்கள் கோஷங்களை எழுப்புங்கள், இன அழிப்புக்கு எதிராக உங்கள் கோஷங்களை எழுப்புங்கள், காசாவினுடைய இஸ்ரேலுடைய சிறைகளிலே வாழக்கூடிய பலஸ்தீன கைதிகளுக்கு ஆதரவாக உங்கள் கோஷங்களை எழுப்புங்கள் என்று ஒரு அறிவிப்பை அவர் செய்திருந்தார். இன்று அவர் என்னை நம்மிடையே இல்லை என்றாலும் கூட அவருடைய அந்த அறிவிப்பை ஏற்று உலகின் பல நாடுகள்ல, இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படம் துருக்கியினுடைய அந்த கூனியா என்ற ஒரு நகரத்தினுடைய படம். அங்கே கடுமையான போராட்டங்கள் இந்த இஸ்ரேலுக்கு எதிராக நடைபெற்றது. இங்க மட்டுமல்ல, அமெரிக்காவில் போராட்டம், பிரிட்டன்ல இருந்து மிகப்பெரிய போராட்டங்கள், அது மாதிரி பல்வேறு இஸ்லாமிய நாடுகள்ல, பல்வேறு ஐரோப்பிய நாடுகள்ல, அமெரிக்க நாடுகள்ல என்று அவர் நம்மை விட்டு மறைந்து விட்டாலும் கூட அவருடைய கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கையின் அடிப்படையில இன்று உலகம் முழுவதும் என்ன செய்யறாங்க, வந்து மக்கள் திரண்டு வந்து பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக, காசாவுக்கு ஆதரவாக, பலஸ்தீன இஸ்ரேலிய சிறைகளில் வாழுகின்ற பலஸ்தீன அந்த கைதிகளுக்கு ஆதரவாக இன அழிப்பை எதிர்த்து இஸ்ரேலை கண்டித்து கடுமையான கோஷங்களையும் கடுமையான எச்சரிக்கைகளையும் விடுத்திருப்ப விடுத்திருக்க விடுத்திருந்த காட்சிகளை இன்று உலகம் எங்கும் பார்க்க முடிகின்றது. அந்த காட்சிகள் சிலவற்றை தான் நீங்கள் செய்றீங்க ஸ்கிரீன்ல பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் பிறகு நம் இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு இது போர் சம்பந்தமான சூழல் இருக்கிறது, மத்திய கிழக்கிலேயே ஒரு பதட்டம் இருக்கிறது என்று நான் சொன்னேன் இல்லையா? அதாவது இதுவா இது போன்று வார்த்தை மோதல்கள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பல்வேறு கட்டங்கள்ல கனத்த வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள், சூடான வார்த்தை பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. இறுதி கட்டங்கள்ல யாராவது வந்து ஏதாவது சமரசம் செய்து அந்த போர் வராம தடுத்துருவாங்க. போர் வராம இருக்கிறது தான் நல்லது. யாரும் என்ன செய்யலைன்னா நாம் உட்பட யாரும் போர் விரும்பிகள் அல்ல, அமைதியை விரும்பக்கூடியவர்கள். போர் முனையில நிர்பந்தமாக நிலைநிறுத்தப்படுகின்ற பொழுது அதை எதிர்கொள்ளுகின்ற நிலையில எதிர்கொள்வார்களே தவிர முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் போர் செய்ய வேண்டும் என்று போரை யாரின் மீதும் திணிக்கக்கூடியவர்கள் அல்ல. அது மாதிரி அந்த போருங்கிறது ஒரு நல்ல விஷயமும் அல்ல அல்ல ஏன்னாக்க இது மக்களை சிரமப்படுத்தக்கூடியது, மக்களை அழிக்கக்கூடியதாக அது இருப்பதனால அது நிர்பந்தமான நிலைகளை தவிர உண்டான மற்ற நிலைகள் அது ஏற்புடையதும் இல்லை. இப்ப இஸ்ரேலுக்கும் இந்த ஈரானுக்கும் இடையே முன்பு பல்வேறு காலகட்டங்களில சூடான வார்த்தை பரிமாற்றங்கள், கடித்த கனத்த வார்த்தை பரிமாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. நடந்திருந்தும் ஒரு அது போர்ல போய் என்ன செய்யல, போர் வருவது மாதிரி இருக்கும். ஆனா ஒரு சில பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அதை விலகி நின்றுவிடும். ஏன்னா போர் இல்ல வராமல் இருப்பது ரெண்டு பேருக்குமே நன்மை வைக்கக்கூடியது. போர் வந்தாக்கா ரெண்டு பேருக்குமே அது அழிவை தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அந்த அடிப்படையில் இப்போ கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் நான் முன்பே பல செய்திகளை சொன்னது மாதிரி ஆய அந்த நாட்டினுடைய ஈரானுடைய மத தலைவராக இருக்கக்கூடிய கோமேனி அவர்கள் திட்டவட்டமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுவிட்டார்கள். இஸ்மாயில் ஹனியா என்பவர் எங்களுடைய விருந்தாளியாக எங்கள் நாட்டுக்கு வந்தவர். அவரை எங்கள் நாட்டில் வைத்தே கொன்றிருப்பது என்பது எங்கள் நாட்டினுடைய இறையாண்மை மீது நடத்தப்பட்ட தாக்குதலாகும். இதற்கு நாங்கள் பழி தீர்த்தே ஆக வேண்டும். இது இதுக்கு பழி தீர்ப்பதில் தான் எங்களுடைய நாட்டினுடைய கௌரவமும் கண்ணியமும் அடங்கி இருக்கிறது என்று திட்டவட்டமாக அவர் சொல்லிவிட்டார். பல்வேறு இடங்கள்ல இருந்து சமரச முயற்சிகள் வந்தும் கூட ஈரான் அந்த சமரச முயற்சிகளை அதாவது மறுத்திருப்பதாக, ஏற்க மறுத்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த சமரச முயற்சிகளை ஈரான் ஏற்காததுனால அது போர் முனையில போய் முடியும் என்ற ஒரு நிலைமையை தற்போதைய சூழல்களை கணிக்குகின்ற பொழுது பார்க்க முடிகிறது. இதற்கு பல அடையாளங்களையும் பல அதற்கு அந்த போர் நடக்கப் போகிறது என்பதற்குரிய பல வந்து சமிக்கினைகளையும் பார்க்க முடிகிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படம் இங்கு இது வந்து லெபனானில் உள்ள ஈரான் தூதரகத்தினுடைய சுவரின் மீது வரையப்பட்டிருக்கக்கூடிய படம். இதுல இருக்கக்கூடிய மூணு பேர் இருக்கிறாங்க. ஒருவர் காசிம் சுலைமான், இன்னொருவர் இஸ்மாயில் ஹனியா, இன்னொருவர் ஃபுவாது ஷுக்குர். இதுல ஃபுவாது ஷுக்குர் அண்மையில இஸ்ரேல் லெபனானின் மீது நடத்திய அந்த விமான தாக்குதலின் போது கொலை செய்யப்பட்ட ஹிஸ்புல்லாவுடைய மிக முக்கிய தளபதிகளில் ஒருவர். அதே மாதிரி காசிம் சுலைமான் என்பவர் ஈரானுடைய அந்த புரட்சி படையின் தலைவராக இருந்தவர், அமெரிக்காவில் அமெரிக்காவால் சிரியாவில் வைத்து கொல்லப்பட்டவர். அது மாதிரி இஸ்மாயில் ஹனியா ஹமாஸினுடைய தலைவராக இருக்கிறாரு. இந்த படத்தை அந்த லெபனானுடைய ஈரான் ஈரானுடைய எம்போசி இருக்கு இல்லையா, தூதரகத்தினுடைய சுவரின் மீது வரைந்து அதில் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, இன்னா முன்தகிமூன், நாங்கள் பழி வாங்குவதற்கு புறப்பட்டு விட்டோம். இது வந்து ஒரு குர்ஆனுடைய வசனமும் கூட. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், இன்னா மினல் முஜ்ரிமீன முன்தகிமூன், பாவிகளை நாம பழி தீர்ப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த வசனத்தினுடைய ஒரு துண்டு தான் என்ன செய்யுது, நாங்கள் பழி தீர்க்க புறப்பட்டு விட்டோம் என்று அந்த எம்போசியினுடைய சுவரில் வரையப்பட்டிருக்கக்கூடிய அந்த சித்திரம் பேசிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த கொடி என்பது சிவப்பு கொடி. ஈரானில வந்து ஒரு பள்ளி இருக்கிறது, ஒரு மஸ்ஜித் இருக்கிறது. அந்த மஸ்ஜித் என்ன செய்வாங்கன்னாக்கா, வழக்கமாக அதுல பச்சை கொடி பறந்து கொண்டிருக்கும். இக்கட்டான நேரங்கள்ல போர் போன்ற சூழல்கள் நாட்டில் ஏற்படுகின்ற பொழுது அதை அறிவிப்பதற்காக நாங்கள் போருக்கு தயாராகிவிட்டோம், போருக்கு ரெடியாகிவிட்டோம் என்பதை சொல்வதற்காக அந்த பள்ளியினுடைய மனராவின் மீது சிகப்பு கொடியை ஏற்றுவார்களாம். அந்த சிகப்பு கொடி தற்போது ஈரானுடைய அந்த குறிப்பிட்ட மஸ்ஜிதினுடைய மனராவில் ஏற்க ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த கொடியை தான் நீங்க என்ன செய்றீங்க, பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி ஈரானிலிருந்து வரக்கூடிய பல்வேறு செய்திகள், ஈரானுக்குள்ளே டேங்குகளை அதே மாதிரி ஏவுகணைகளை எல்லாம் பல்வேறு இடங்களுக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்றும், அதை படம் எடுப்பதற்கு உள்ளூர் மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றும், பாதுகாப்பு காரணங்களுக்காக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றும், உள்ளுக்குள்ளே ஈரான் கடுமையான போருக்கு தயாராகி வருவதாகவும் ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி ஈரானுக்கு ஆதரவாக களத்தில் ரஷ்யா குதிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும், ரஷ்யாவிலிருந்து பல விமானங்கள் நவீன ஆயுதங்களை தாங்கிய வண்ணம் தற்போது ஈரானில் வந்திறங்கி இருப்பதாகவும் சில செய்திகளை பார்க்கப்படுகிறது. அது மாதிரி மறுமுனையில இஸ்ரேலுக்கு ஆதரவாக போர்க்கப்பல், அதிகமான போர்க்கப்பல்களை அமெரிக்கா அனுப்பி இருப்பது இருக்கிறது. அது மாதிரி அது போர் விமானங்களையும் அமெரிக்கா அதிகரித்திருக்கிறது. இந்த போர் நடந்தால் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக வேண்டி பல்வேறு தளங்கள்ல அமெரிக்கா முயற்சித்து வருகிறது. அமெரிக்காவினுடைய அந்த தளங்கள் எல்லா மத்திய கிழக்கில் உண்டான எல்லா தளங்களிலும் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் போர் ஒன்று வந்துருமோ என்ற ஒரு எண்ணத்தை தான், ஒரு முழு முழுமையான போர் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே வந்துருங்கிறதை தான் இது உணர்த்தி கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஈரானுடைய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடந்திருக்கிறது. அந்த அமைச்சரவை கூட்டத்திலேயும் சில முக்கியமான முடிவுகளை ஈரான் ஈரானில் இஸ்ரேலுடைய அந்த அமைச்சரவை கூட்டத்திலேயும் முக்கியமான சில முடிவுகளை இஸ்ரேல் அமைச்சரவை எடுத்திருக்கிறது. அமைச்சர்களுக்கு நீங்கள் உங்களோட பாதுகா உங்களோட வழக்கமான இடங்களில் தங்க வேண்டாம் என்றும் பாதுகாப்பு மிகுந்த இடங்களிலும் பதுங்கு குழிகளிலும் தங்கிக் கொள்ளுங்கள் என்றும் ஒரு உத்தரவை இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கே நெத்தனியாகு போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மாதிரி நெத்தனியாகுனுடைய பாதுகாப்பு, அவனுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்பதனால அவனுடைய அவனுக்கு பாதுகாப்பு பல் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. இஸ்ரேலுடைய அமைச்சருக்கும் அந்த போர்க்குழுவில் போர் அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சேட்டலைட் போன்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னாக்கா போர்க்காலத்துல நெருக்கடி காலத்தில் இங்கே பயன்படுத்துவதற்காக வேண்டி சேட்டலைட் போன்கள் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலிய மக்களை விழிப்புடன் இருக்குமாறு நெத்தனியாகு கேட்டுக்கொண்டிருக்கிறான். நெத்தனியாகு அந்த இதுல உரையில சொல்லும் சொல்கிறான், நாம் பல முனைகளிலிருந்தும் குறிவைக்கப்படுகிறோம், நம்முடைய எதிரிகள் பல முனைகளிலிருந்தும் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள், எனவே நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய நாட்டு மக்களுக்கு என்ன செய்யறாம அறிவுறுத்தி இருக்கிறான். அது மாதிரி இஸ்ரேலுடைய அந்த வான வான்வெளிகள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கிறது. எந்த விமானங்களும் அங்கே பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த இஸ்ரேலை ஈரான் தாக்குகின்ற பொழுது எகிப்துடைய வான்வெளி வழியாக, ஜோர்டானுடைய வான்வெளி வழியாக இஸ்ரேலை இஸ்ரேலை தாக்குவதற்கு வாய்ப்பு இருப்பதனால அந்த ஜோர்டானையும் இஸ்ரேல் அந்த எகிப்தையும் விலைக்கு வாங்கிய இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா அவர்களை விட்டு ஒரு அறிக்கையை விட வைத்திருக்கிறது. எங்களுடைய வான்வெளியை நாங்கள் யாரும் யாரும் பயன்படுத்துவதற்கு தரமாட்டோம், எங்களுடைய வான்வெளி வழியாக ஏதோ விமானங்களோ ஏவுகணைகளோ ட்ரோன்களோ எது வந்தாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்துவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு பதிலடியாக ஈரானும் சொல்லியிருக்கிறது, எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே தான் போர், இந்த போர்ல இருந்து மற்ற யாரையுமே நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், தாக்க மாட்டோம். அதே சமயத்துல ஈரான் என்ன இஸ்ரேலை நாங்கள் தாக்குகின்ற பொழுது எங்களுடைய அந்த தாக்குதல் கருவிகளை, ஏவுகணைகளை, ட்ரோன்களை, விமானங்களை யாராவது இடைமறிப்பார்களேயானால் இடைமறிப்பவர்களையும் நாங்கள் எங்களுடைய போரின் இலக்காக கொள்வோம், அவர்களுக்கு எதிராகவும் தாக்குதலை தொடுப்போம் என்று திட்டவட்டமாக ஈரானும் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி யமன் ஏமனிலே செங்கடலோரத்துல ஒரு சில நகர்வுகள் நகர்ந்து நடந்து கொண்டிருப்பதாகவும் அந்த நகர்வுகளும் அந்த போருக்கு அவர்கள் தயாராவதை காட்டுவதாகவும் அந்த போருக்குரிய முஸ்தீப்புகளில் அவர்கள் இருப்பதாகவும் செய்திகள் சொல்கிறது. அது மாதிரி ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போராளிப்படை, ஒரு லட்சம் பேருக்கும் அதிகமான போராளிகளை கொண்ட ஒரு போராளிப்படை தன்னை தயாரித்து கொண்டிருப்பதாகவும் அந்த வீரர்கள் போருக்காக வேண்டி தயாராகி வருவதாகவும் செய்திகளிலே பார்க்க முடிகிறது. இப்படி பல முனைகளிலிருந்தும் ஏராளமான செய்திகள் அந்த மத்திய கிழக்கின் பதட்டத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது, நாம் ஜோசியக்காரரும் இல்லை. அதே சமயத்துல இந்த சூழ்நிலைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த மத்திய கிழக்கில் போர் மேகம் படர்ந்திருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. இந்த சூழலிலே நாம் நன்மை எதுவோ அது நடப்பதற்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும். இஸ்மாயில் ஹனியா போன்ற ஒரு உலக தலைவரை, உலக முஸ்லீம்களுடைய மனங்கவர்ந்த தலைவரை இந்த இஸ்ரேல் கொண்டிருப்பது இஸ்ரேல் கொண்டிருப்பது நான் சொல்றேன். ஆனா இந்த சூழலுக்கு பிறகு, போர் பதட்டம் தோண்டிவிட்ட பிறகு இஸ்ரேல் இதை மறுத்திருக்கிறது. என்ன சொல்றதுனாக்க, நாங்க என்ன செய்யல, இஸ்மாயில் ஹனியாவை கொல்லவில்லை. இது வந்து இஸ்ரேலுடைய பழக்கம், அந்த யூதருடைய குணம். அது மாதிரி பிராமணன் நம்ம நாட்டோட பிராமணனுடைய குணம். அவனுடைய நன்மைக்காக வேண்டி எந்த பொய்யை வேணான்னு சொல்லுவான். அவனுக்கு கஷ்டம் வரும் இருந்தாலும், அவனுக்கு தீமை வரும் வந்து வந்தாலும் கூட அப்பவும் செய்வான், பொய் சொல்லி தப்பிக்க பார்ப்பான். இது இவங்களுடைய இயல்பான குணம். இப்ப இஸ்ரேலுடைய அந்த பாதுகாப்பு அமைச்சர் அவன் சொல்லி இருக்கிறான், பாதுகாப்பு அமைச்சரும் அதே மாதிரி அந்த இராணுவ தளபதியும் சொல்லி இருக்கிறான், இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த இரவுல நாங்கள் லெபனானை தவிர்த்து வேற எங்கும் என்ன செய்யல, எந்த தாக்குதலையும் நடத்தவில்லை. அப்படின்னாக்கா ஈரான் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை நாங்க செய்யவில்லை என்று ஈரான் தற்போது மறுத்திருக்க, ஈரான் இல்ல இஸ்ரேல் தற்போது மறுத்திருக்கிறது. ஆனாலும் கூட ஈரான் திட்டவட்டமாக சொல்கிறது, இது இஸ்ரேலுடைய வேலைதான் என்று சொல்லிக்கொண்டு இஸ்ரேலுக்கு இஸ்ரேலை தாக்குவதில், இஸ்ரேலை அழிப்பதில், இஸ்ரேலுக்கு எதிரான நேரடி போரை தொடுப்பதில் அது அந்த முயற்சிகளை தீவிரப்படுத்தி வருவதாக செய்திகள் சொல்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். அது மாதிரி பலஸ்தீன விடுதலை இயக்கம் என்ற ஒரு இயக்கம் சீனாவில வந்து சீன அரசனுடைய முயற்சியில பெய்ஜிங்கில் வைத்து எல்லா போராளி குழுக்களையும் இணைத்து ஒரு என்ன செய்யப்பட்டது, ஒரு ஒரு பலஸ்தீன விடுதலை கூட்டமைப்பு, விடுதலை இயக்கம் என்ற பெயரில் ஒரு இயக்கம் உருவாக்கப்பட்டது. அந்த இயக்கத்துக்குள்ள பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பதினாலுக்கும் அதிகமான போராளி குழுக்கள் செய்வாங்க, அங்கம் வகிப்பார்கள். அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டத அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒருவர் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய கொலைக்கு பழி வாங்குவது நம்முடைய வந்து தன்மானத்தை அதாவது பழி வாங்குவது அவசியமானதாக இருக்கிறது. நம்முடைய நாட்டினுடைய தன்மானத்தை காப்பதற்கு அது தேவைப்படுகிறது. அதே சமயத்துல போராளி குழுக்கள் அனைத்தும் இந்த நேரத்துல ஒருங்கிணைந்து ஒருமுகத்தோடு போராடினால் இந்த இஸ்ரேலை, இந்த நெத்தனியாகவே நாம் வீழ்த்திவிட முடியும். எனவே நம்முடைய அந்த இந்த நேரத்துல நாம் ஒற்றுமையோடு களமிறங்க வேண்டும், ஒற்றுமையோடு பாசிசத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மாதிரி ஹெஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்க ஹசன் நசருல்லா விடுத்துள்ள செய்திகளையும் அவர் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். என்னன்னாக்கா, இது எங்களுடைய இது அதிரடியான தாக்குதலை, மிகப்பெரிய தாக்குதலை எதிரிகள் எதிர்பார்த்து அஞ்சிக் கொண்டே இருக்கட்டும் என்று அவர் ஒரு செய்தியில சொல்லியிருக்கிறாரு. இப்படி பல முனைகளிலிருந்து வரக்கூடிய செய்திகள் அந்த ஒரு போர் பதட்டத்தையும் போர் சூழலையும் தான் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இவைகள் நாம் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதில் நன்மை இருக்கிறதோ அது நடக்கட்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். அந்த முஸ்லிம்களுக்கும் ஒரு அமைதியான வாழ்வு கிடைப்பதற்கும் நாம் பிரார்த்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.